வணக்கம் தோழர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது மதுரை அரசு ராசாட்சி மருத்துவமனையில் தேர்வு இல்லாமல் நேரடி நேர்காணலின் மூலம் நடைபெறும் வேலைவாய்ப்பு பற்றித்தான். எட்டாம் வகுப்பு முடித்திருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு இது. தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் இந்த வாய்ப்பை தவறவிடாதீங்க. பணியின் பெயர் மற்றும் காலியிடங்கள்: மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் வேல்கர், மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் ஒரு காலியிடம். சமையல்காரர் மற்றும் பராமரிப்பாளர் குக் கும் கேர்டேக்கர் ஒரு காலியிடம். கல்வித் தகுதி: இரு பணிகளுக்கும் அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருப்பது கட்டாயம். வயது வரம்பு: அதிகபட்சம் நாற்பது வயது வரை விண்ணப்பிக்கலாம். ஊதியம் மாதம் எட்டு ஆயிரத்து ஐநூறு ரூபாய். தேர்வு முறை: நேரடி நேர்காணல் மூலம் தேர்வு நடைபெறும். எந்தவிதமான எழுத்துத் தேர்வும் இல்லை. விண்ணப்பக் கட்டணம்: எந்த கட்டணமும் இல்லை. விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்கள் இணையதளத்திற்குச் சென்று விண்ணப்பப் படிவத்தை பதிவிறக்கம் செய்யலாம் அல்லது வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இணைக்கப்பட்டுள்ள லிங்கின் மூலம் பதிவிறக்கம் செய்யலாம். விண்ணப்பத்துடன் தேவையான அனைத்து சான்றிதழ்களின் நகல்களை சுய சான்றொப்பம் செய்து இணைக்க வேண்டும். விண்ணப்பங்களை நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: முதல்வர், அரசு ராசாட்சி மருத்துவமனை, மதுரை இருபது, பிரிவு பொது எட்டு, ஜி எட்டு. விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினைந்து ஜூலை இருபத்தைந்து. அன்று மாலை ஐந்து மணிக்குப் பிறகு வரும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு P D F மற்றும் விண்ணப்ப முகவரி வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், குடும்பத்தாருடனும் ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி வையுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய வேலைவாய்ப்பு அப்டேட்டுடன்.